அனைவருக்கும் வணக்கம். இந்த செவ்வெறும்புகள் மரங்களில் இருக்கக்கூடிய இலைகளை வைத்து தைத்தது மாதிரியான கூட்டை கட்டுறதால இதை தையற்கார எறும்புகள்னு சொல்கிறோம். உண்மையாகவே இந்த எறும்புகள் இலைகளை தைத்து கூடு கட்டுதா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க இல்லை. இந்த எறும்புகளோட லார்வாக்களில் உற்பத்தி ஆகிற பட்டு நூல் இலைகளை வச்சு இலைகளை ஒன்றோடு ஒன்று ஒட்டி தாங்க இந்த கூட்டை கட்டுது. மற்ற கூடுகளை விட இலைகளை வச்சு கட்டக்கூடிய கூட்டோட ஆயுட்காலம் குறைவுங்கிறதுனால இலைகள் காயும் போது இந்த எறும்புகள் புதிய கூட்டை அமைச்சிக்குது. எறும்பு வகைகள்லேயே ரொம்ப ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியது இந்த எறும்புகள் தான். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எறும்பு மரத்தில் இருந்தால் வேறு எந்த பூச்சியுமே வராது. இப்போ பாருங்கள், இந்த செம்பருத்தி பூவை பக்கத்தில் கொண்டு போகும்போது அது எவ்வளவு வேகமாக செயல்படுதுன்னு. தன்னை ஏதோ தாக்க வருதுன்னு நினச்சிட்டு திரும்பி தாக்க தயாராகுது. இந்த எறும்புகளோட உணவே புழு பூச்சிகள் தான். தாவரங்களுக்கு தீமை செய்யக்கூடிய பூச்சிகளை இது உணவாக சாப்பிட்றதால இயற்கையாகவே பூச்சிகள் கட்டுப்படுது. இந்த பூச்சிகள்னால தாவரங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையிறதால மகசூல் அதிகரிக்குது. ஒவ்வொரு விவசாயியோட தோட்டத்துலேயும் இந்த எறும்பு இருந்துச்சுன்னா பூச்சிக்கொல்லி அடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாதனால இந்த எறும்புக்கு மருந்தடித்து அதை சாகடிச்சிடுறோம். பொதுவாக இந்த எறும்புகள் மாமரம், ஆரஞ்சு, முந்திரி, தென்னை மாதிரியான மரங்கள்லாம் அதிகமாக இருக்கும். தாய்லாந்து, சைனா, இந்தியா, ஸ்ரீலங்கா மாதிரியான பல நாடுகளில் இந்த எறும்பை உணவில் சேர்த்துக்கிறாங்க. தாய்லாந்து மக்கள் இந்த எறும்போட முட்டைகளையும் லார்வாக்களையும் அதிக அளவில் சேர்த்துக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் சத்தீஸ்கர், ஒடிசா மாநிலங்களில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இதை சட்னி செஞ்சு சாப்பிட்றாங்க. இதில் இருக்கக்கூடிய protein, calcium, zinc, vitamin நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுனால காய்ச்சல், வைரஸ் தொற்றுனால் ஏற்படக்கூடிய நோய்கள் குணமாகுதுன்னு நம்பப்படுது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்ம இந்திய அரசாங்கம் ஒடிசா மாநிலத்தோட இந்த சட்னிக்கு புவிசார் குறியீடும் கொடுத்துருக்காங்க. இயற்கை எப்பொழுதுமே மனிதர்களுக்கு நல்லதை மட்டும்தாங்க செய்யுது.